ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா மிகவும் உபயோகமான வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ரெஷர் குக்கர் நீங்கள் உபயோகப்படுத்தலை அப்படின்னா அதை மூடி வைக்கக்கூடாது. வெள்ளி நகைகள் கூட சிறிது கற்பூரத்தை போட்டு வைப்பதால் அது கருப்பு ஆவதை தடுக்க முடியும். வீட்டில் எறும்பு புற்று இருந்துச்சு அப்படின்னா அங்கே கொஞ்சம் பெருங்காயத்தூளை தூவி விட்டால் எறும்பு தொல்லை இருக்காது.
குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு மேலே லப்பர் பேண்டை சுற்றி நீங்கள் பூவை எளிமையாக வைக்கலாம்.
துணிகளில் ஏற்படுற எண்ணெய் கறை மற்றும் கிரீஸ் கறை போன்றவற்றை நீங்கள் போக்க வேணும் அப்படின்னா அதை துவைக்கும் போது சில சொட்டுக்கள் நீங்கள் நீலகிரி தைலத்தை போட்டு கழுவுனீங்க அப்படின்னா கரைகள் போய்விடும். எவர் சில்வர் பாத்திரங்கள் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த பளபளப்பு மங்கி போயிடும். வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் விபூதியை கொண்டு நல்லா தேய்த்து வந்தீங்க அப்படின்னா வெள்ளி பாத்திரங்களை போல் மின்னும். அசைவம் சமைத்த பிறகு பாத்திரங்களை வீசும் அந்த துர்நாற்றத்தை போக்க நீங்கள் சிறிதளவு புளியை தடவி பிறகு வழக்கம் போல் கிளீனிங் பவுடரை யூஸ் பண்ணி தேய்த்தீங்க அப்படின்னா அந்த துர்நாற்றம் போய்விடும். ஷூக்களில் பார்த்தீங்கன்னா சிறிது காலம் நம்ம உபயோகப்படுத்தலை அப்படின்னா அதில் பூச்சிக்கள்லாம் வந்துடும். இதை தடுக்க நீங்கள் ஷூக்களில் ரச கற்பூர உருண்டைகளை ஒவ்வொன்று போட்டு வைத்தீங்க அப்படின்னா பூச்சி தொல்லை இருக்காது. நம்ம தலைக்கு பயன்படுத்துகிற ஷாம்பு பாக்கெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி போடாமல் அதை நீங்கள் துணி துவைக்கும் போது அதில் போட்டு ஊற வைத்து பின் துவைத்தீங்க அப்படின்னா துணிகள் வாசனையாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இட்லி மாவு, தோசை மாவு போன்றவை புளித்து போகாமல் இருக்க நீங்கள் அதை அரைத்த பிறகு பிளாஸ்டிக் டப்பா அல்லது பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு வைத்தீங்க அப்படின்னா புளித்து போகாமல் இருக்கும். வீட்டில் குளிர்சாதன பெட்டி இல்லாதவங்க காய்கறிகளின் மீது ஈரத்துணியை போட்டு வைத்தீங்க அப்படின்னா வாடாமல் இருக்கும். வெள்ளி சாமான்களை பீரோவில் வைக்கும்போது அதற்குள் கற்பூரத்தை போட்டு வைப்பது நல்லது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.